அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடத்துல ராகு கேது, ஏழாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல சூரியன், மாங்கல்ய தோஷம், சர்பதோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், இப்படி எல்லாமே ஒருத்தருக்கு ஏழாம் பாவத்திலேயோ லக்கணத்திலேயோ ரெண்டுலேயோ எட்டுலேயோ இப்படி ஒரு பாவ கிரகங்கள் இருந்தா கல்யாணம் ஏதோ ஒரு வகையில திருமணம் தடையாகுது. இதுக்கு இவங்க எல்லா கடவுள்கிட்டையும் போயிட்டு வந்துட்டாங்க, இவங்களும் சரியான பூஜைகள் பண்ணிட்டாங்க, எது பண்ணிங்கோட இந்த கல்யாணம் அவங்களுக்கு நடக்கல, என்ன பண்ணலாம்? இது நிறைய பதிவுகள் என்கிட்ட வருது. இது எப்படி சொல்றது? அவங்க உங்களுடைய ஊழ்வினை கர்மானாலதான் கல்யாணம் தாமதமாகுது. சாஸ்திரம் பொய் இல்லை, ஏதோ ஒரு ஊழ்வினை கர்மா, முன்னோர்கள் அந்த காலத்துல ஒரு திருமண காரியத்தையும் கூட தடுத்திருக்கலாம். அதனால இந்த காரியத்தை தடுக்கிறதுக்கு இந்த ஜென்மத்துல பிறப்பெடுத்து ஏதோ ரூபத்துல ஒரு தோஷம் அடையுது. அப்ப இந்த கல்யாணம் நடந்துட்டா தாய் தந்தைகளுக்கு கடமை முடிஞ்சுது, இவங்களும் போய் பொழைப்பாங்க, அவங்களும் போய் பொழைப்பாங்க. ஆனா நடக்க மாட்டேங்குது, என்ன பண்றது? அப்ப இந்த காலத்துல இவங்க எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஒரு தாந்திரிகமான ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க, ஒரு சின்ன மாற்றம் உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமா அமைஞ்சிரும். ஆறாம் இடம் என்பது கண்டம், விபத்து, நோயின்னு சொல்றோம். ஏழாம் இடம் என்பது மனைவி, திருமண வாழ்க்கைன்னு சொல்றோம். அப்போ ஆறுலயே நம்ம நின்றுட்டு இருக்கிறோம், கடனு, மன உளைச்சல், கண்டம், விபத்துன்னு. அப்போ ஆறை கடந்தா ஏழு தானே, ஆறை கடந்தா ஏழு தானே, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லையே. ஆறை கடந்தா ஏழு, இன்னொருக்க சொல்லுங்க, ஆறை கடந்தா ஏழு. ஒரு மகான் வந்து நம்மளுக்கு சொல்லிய ஒரு மூல மந்திரம் இது. ஆறை கடந்தா ஏழு, கரெக்டு தானே? ஆறுக்கு கீழே ஒன்றும் மாற்றம் இல்லையே. அப்ப நீங்களும் ஆறை கடந்துருங்கிற நான். ஆறு என்பது ஆறு தான். ஆத்துல ஆத்த கடந்து அக்கறை போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஆறுங்கிறது கண்ட விபத்தை தாண்டிச்சனால உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், கரெக்டு தானே? அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு நதியில கொஞ்சம் தூரம் எங்க நதி இருக்குதோ அங்க நம்மளால நடந்து போனா தண்ணியில பிரச்சனை, நம்ம நடந்து போக முடியாது. என்ன பண்ணலாம்? ஒரு பரிசில் வச்சும் கூட இக்கரையிலிருந்து அக்கறைக்கு நீங்க போயிட்டு அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வந்துட்டா ஆறை கடந்தா ஏழு, ஏழுங்கிறது கல்யாணத்தை நீங்க பார்த்திருப்பீங்களா? இது ஜல பரிகாரம் என்று பொருள். அப்போ ஆறு என்பது எங்க வந்து நம்மளுக்கு விபத்து இல்லாம இருக்குதோ அது ரொம்ப முக்கியம். நல்லா பாத்துக்குங்க, விபத்து இல்லாம இருக்கணும். சாதாரணமா அக்கறை கடக்கிற மாதிரி ஒரு இடமா இருக்கணும். அந்த இடத்துலதான் நீங்க இந்த பரிகாரத்தை யூஸ் பண்ணணும். தேவையில்லாம ஒரு இடத்துல போய் நாமளே மாட்டிக்கூடாது. ஆறை கடந்தா ஏழு, இக்கரையில இருந்து அக்கறைக்கு போகணும். அந்த காலத்துல பார்த்திருக்கீங்களா?
அந்த பொண்ணு வீட்டுக்காரெல்லாம் ஆத்துக்கு அந்த பக்கம் வாழுவாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் இந்த பக்கம் வாழுவாங்க. அந்த காலத்துல பரிசல் போட்டு அக்கறையிலிருந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போனாங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்ப ஆறு ஆறு ஆறுன்னு சொன்னா ஆறாம் இடம் என்பது கடன், நோய், வழக்கு, கண்டம். ஆறை கடந்து விட்டால் ஏழு கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஒரு நாளாவது வாழ்க்கையில ஏதேதோ மலையெல்லாம் ஏறி கடவுளை போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. ஒரு நாளைக்கு வாழ்க்கையில இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கை அக்கறையா வாழ்வீங்க. இது கண்டிப்பா இந்த எளிய பரிகாரம். இது நீங்க வந்து விபத்து இல்லாம நீங்க செய்யணும். ஒரு பரிசல்ல நீங்க போகணும், இல்ல படகுல போகணும், இல்ல கப்பல்ல போட்ல போகணும். இப்படியெல்லாம் போய் நீங்க ஏதோ ஒரு வழியில அக்கறைக்கு போயிட்டு இக்கரைக்கு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய பரிகாரம் கண்டிப்பா ஜெயமாகும். ஒரு விபத்துல இருந்து தப்பிச்சாலே அங்க பாருங்க, ஒரு கெட்டது நடந்ததுக்கு அப்புறம் நல்லது நடந்ததுன்னு சொன்னாங்க. விபத்து என்பது ஆறாம் பாவம். கடன், நோய், வழக்கு, சண்டை எல்லாமே ஆறாம் பாவம். அப்ப கெட்டது ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு நல்லது நடக்குன்னு அப்ப ஆறை தாண்டி தானே ஏழு. அதனால நீங்களும் ஆறை தாண்டுங்கன்னு சொல்றேன். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞான ரீதியா அந்த காலத்துல ஒரு எளிமையான பரிகாரங்கள். இதை கண்டிப்பா நீங்க செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்துக்கு ஆளாவீங்க. அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை போய் இந்த நதியை நீங்க தாண்டிட்டு வந்துட்டு உங்களுடைய குலதெய்வம் கோயில்ல போய் நான் தவிர்க்க முடியாம தத்தளிச்சு போய் நீச்சல் அடிக்கிறதே எதற்காக? நம்ம ஒரு இடத்துல நீச்சலே அடிச்சு ஒரு கரை ஏறிட்டா வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிருவோம். அதுக்கு தான் நீச்சல் அடிக்கிறோம். அப்போ இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறது ஒரு பரிகாரம். போயிட்டு வந்து உங்க குலதெய்வம் கோயில்ல போய் ஒன்பது நவதானியத்துல ஒரு விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நவகிரக தோஷ நிவர்த்தியாகும். இதை செய்தா போதும், வேற எதுவுமே வேண்டாம். கண்டிப்பா ஒரு முறை இந்த அக்கறைக்கு நீங்க போறக்கு கண்டிப்பா ஒரு பதவி உங்களுக்கு ஒண்ணு காத்துட்டு இருக்குது. கண்டிப்பா செய்யுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறக்காகத்தான் அந்த பரிகாரம். இதுவும் ஒரு ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். ஒரு மகான் நம்மளுக்கு சொன்னார். அந்த சொன்னவருக்கு அந்த பலன் போகட்டும். அவர் தான் நலமாக வாழ வேண்டும். அதற்காக இந்த பரிகாரம். நன்றி, வணக்கம்.